இடைத்தேர்தல் இப்போது நடக்கிற இடைத்தேர்தல் இது மூன்றிலிருந்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எந்த கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் மக்களை மட்டுமே இந்த மருத்தான அரசியலை முன்னெடுக்கும் அறிவார்ந்த மக்கள் கற்றறிந்த பெருமக்கள் படித்துக் கொண்டிருக்கிற என் தம்பிரங்கைகள் எ அரசியலை தலைவகூர்ந்து கவனித்து பாருங்கள் நாளை காந்தி ஜெயந்தி நாளை திருவள்ளுவர் தினம் நாளை மகாவீரர் நாள் இதற்கெல்லாம் மதுக்கடைகள் திறந்திருக்காது அதனால் இன்றே போத்தலை வாங்கி சாராயத்தை வாங்கி மதுவை வாங்கி சேமித்து வைப்போம் என்று எண்ணுகிற என்னுடைய சொந்தங்கள் என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய ஒன்றை கவனியுங்கள் நாளைக்கு குடிப்பதற்கு கடையை மூடிவிடுவான் என்று சாராயத்தை சேமிக்கிற நீங்கள் நாளைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு குடிப்பதற்கு தண்ணி இருக்க வேண்டுமே படிப்பதற்கு கல்வி இருக்க வேண்டுமே பார்ப்பதற்கு வேலை இருக்க வேண்டுமே உண்பதற்கு நல்ல உணவு இருக்க வேண்டுமே சுவாசிப்பதற்கு நல்ல காற்று இருக்க வேண்டுமே என்று ஒரு மொழியிலும் நீங்கள் அக்கறையோடு சிந்தித்து பார்ப்பது அவர்களுக்காக நீரை சேமித்து வைக்க வேண்டும் தூய காற்றை வைத்துவிட்டு செல்ல வேண்டும் இந்த பூமியில் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நிலமாக ஒரு பூமியாக வாய் துட்டு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போகிற சின்னம் வாக்களிக்கத்தான் இருக்கப்படும் எனவே எனது அன்பு சொந்தங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பல முறை இந்த கட்சியினர் வாய்ப்பு கொடுத்துவிட்டீர்கள்

யாராவது உங்களை வந்து சந்திக்கிறார்களா இல்லை ஏன் அவர்களை சந்திக்க வேண்டிய தேவையில்லை ஓட்டுக்கு காசை கொடுத்து விட்டால் போய்விடுவார்கள் வைத்திருக்கிற மதிப்பு மதிப்பீடு ஆண்டு கால ஆட்சியில் நாங்கள் இந்தெந்த நலத்திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம் மீறி இருக்கிற காரணங்களை இதை நிறைவேற்றி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு சொன்னதாக செய்வதாக சொன்ன செயல்களை அதனால் எங்களுக்கு வாக்குத்தார்கள் என்று கேட்க அவர்களுக்கு ஒரு வார்த்தை அதனால் வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிவிடலாம் ஐநூறு ரூபாய் கொடுத்த இடத்தில் ஆயிரம் ஆயிரத்திற்கு மக்கள் சம்மதிக்கவில்லை என்றால் இரண்டாயிரம் இப்படி ஒரு மானந்த மக்களாக மந்தைகளாக நம்மளை மதித்து நடத்துகிற இந்த நிலையை என் மக்கள் விரும்புகிறார்களா இது தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்களா இதுதான் உங்கள் பிள்ளைகள் உங்கள் இடத்திலே வைக்கிற கேள்வி எதுவுமே சரியில்லை என்று சொல்கிறீர்கள் அப்ப எது சரியா இருக்கும் என்று யோசித்து பார்த்து முடிவிடுங்கள் என்றுதான் சொல்லுங்கள் எட்டு ஆண்டுகளாக இந்த தேர்தல் அரசியலே நிற்கிறோம் ஆனால் தொடர்ந்து தொடர்ச்சு இருக்கிறோம் ஆனால் தொடர்ந்து தேர்தலிலே நின்று கொண்டே இருக்கிறோம் காரணம் உங்கள் மீது இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை யாருக்காக இருக்கிறோம் உங்களுக்காகத்தான் எங்களால் இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்கள் கொடுக்கிற சீட்டுக்கும் நோட்டுக்கும் அவர்களோடு போய் பேரம் பேசி நின்று மற்ற கட்சிகளைப் போல் உங்கள் பிள்ளைகள் எங்களால் நிற்க முடியாதா முடியும் அதுபோல பறவைக்கு சென்றவர்கள் சாதித்தது என்ன ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒரு நல்ல அரசியல் இந்த நாட்டில் உருவாகாதா ஒரு நல்ல அரசு அமைந்து விடாதா மக்களை பற்றி மக்களின் எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிற நேசிக்கிற அதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒரு அரசு அமைந்துவிடாதா என்ற அந்த அமைக்க வேண்டும் என்கிற பெருந்தடமில் தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் தொடர்ந்து தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம் இப்போது கூட ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசு பணம் தரவில்லை அவர்களே பல்கலைக்கழகங்கள் தான் துணைவேந்தர்களை நியமிக்கிறோம் என்கிறார்கள் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டால் தரம் இருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட்ட நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு நிதி ஒதுக்கீடு இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இவர்களால் என்ன செய்ய முடிகிறது நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாய்த்திருக்கிற ஒரு கட்சி இங்கே நடத்துகிற ஆட்சி மக்களிடத்திலே தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டார்கள் தமிழ்நாட்டுக்கு என்று நிதி ஒதுக்கிடவில்லை என்று சொல்வதற்கு ஒரு அதிகாரம் எதற்கு எதற்கு எனக்கென்று நிதி தரவில்லை என்றால் இந்திய ஒன்றியத்தின் வருவாய் பெருக்கத்தில் இரண்டாவது இடத்தை வகிக்கிற நாடு என் நாடு தமிழ்நாடு முதல் இடத்தில் மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் கர்நாடகா நான் இரண்டாவது இடத்தில் உன் வருவாய் பெருக்கத்திற்கு உதவி கொண்டிருக்கிறேன் ஆனால் என்னை என் கவனத்தில் எடுத்து என் நாட்டு மக்களின் நலனுக்கு நிதியை ஒதுக்க மறுக்கிறாய் அதனால் நான் என்னுடைய வரியை உனக்கு தர மறுத்தேன் என்கிற முடிவை இந்த அரசால் எடுக்க முடியுமா முடியாதா

கரை வழிந்த கைகளுக்கு சொன்னக்காரர்கள் கணக்கில்லாத ஊழல் லஞ்ச பணம் கணக்கில்லாத ஊழல் லஞ்சம் பயந்து அடுக்கிக் கொண்டு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை பாரிவுறுத்துக் கொண்டு நிலத்தின் வளத்தை தேட அனுமதித்துக் கொண்டிருக்கிற தாரகர்கள் புரோக்கர்களின் அதிகாரம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அவர்களுக்கேதான் வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒரு ஒன்றும் இல்லாத எளிய பிள்ளைகள் எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறது எவ்வளவு வேலை அதிமுக காரர்களிடத்திலே போய் நீங்கள் ஓட்டை போட்டு சீமானை வளர விட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு போட்டியாக வந்து பிஜேபி நீங்கள் உங்கள் ஓட்டை அவருக்கு போட்டீர்கள் என்றால் உங்களிடம் காலியாகிவிடும் இப்போதே பெரியாரை பேசிவிட்டு பெரியார் மண்ணில் அவர் கதைய ஓட்டு விழுந்தால் என்ன அதனால் நோட்டாவுக்கு கூட போடுங்கள் மைக் சின்னத்துக்கு போட்டு விடாதீர்கள் இப்படி ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருந்தது என்று பாருங்கள் நீங்களும் பெரிய கட்சி ஆயிடுச்சே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் இந்த சின்ன பசங்களுக்கு பயந்து நடிக்கும் ஆயிரம் ஐநூறு காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன் ஒரு நல்ல ஆட்சியாளன் எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்குத்தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் போட்டாலும் போடு சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம் மைக்கு விடாது என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றாலும் பெருமையாக நிற்பேன் உனக்கு அந்த பயம் இன்று எல்லாவது ஓடனா நான் வெல்லுவேன் வெல்லுவேன் உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன் அன்னைக்கு அன்னைக்கு நான் பெரியார பத்தி பிரச்சனைகள் இல்லை என்னை தான் பேசிக்க இதே மாதிரி பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நீ இவ்வளவு செஞ்சிருக்கார் பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார் பெரியார் இப்படி எல்லாம் பேசியிருக்கார் பெரியார் இப்படி இப்படி மக்களுக்கு செஞ்சிருக்காரு

நிராகரிக்கப்பட்ட ஆதி தமிழ் கொடிகள் வன்னர் முடித்திருத்த மருத்துவர்களுடன் இந்த தமிழ் சமூகத்தில் ஆதி தமிழ் கொடிகள் நிராகரிக்கப்பட்ட குடிகளுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதற்கு பெறுவதற்கு தேர்தலில் நீக்க வாய்ப்பு கொடுக்க இந்த திராவிட கட்சிகள் என்ன மாய் அளிப்ப சமூக நீதி ஒன்றர் பெரிய உயிர்க்க

மக்கள் ஆதி தமிழ் மக்கள் ஒருத்தன் சமையல் குடி குடிகள் ஒருவன் அரசியல் அரசியல் அறிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி விடுத்தது உலகத்தில் இரண்டா உயர்ந்த மனிதன் கீழே வீழ்ந்து கிடப்பவனை தூக்கி விடுவதற்கு அவன் குடிகாரன் அவன் அந்த உலகத்திலே உயர்ந்த மனிதன் விழுந்தவனை சேர்த்து சேர்த்து மிதிச்சு கொள்வாங்க இப்படி தூக்கி விட்டுருக்கான விட்டுட்டானா படிக்கிறீல போய் உட்கார்ந்து பாரு இவன் எவனையாவது நிலையத்துக்கான ஆதி குடிகளா ஆதியில பறவை குயவர் என்கிற பண்ணா இருந்தாங்க நம்ம கோயிலு மங்கலஞ்சொல்லிக்கிட்டு இருக்கான் யாரா சபையில் இருக்கிறவங்க அரசியல் எதுக்கு செய்த எதுக்கு செய்த இழந்த உரிமையை மீட்காகத்தான் அரசியல் உலகம் நாங்கதான் பண்ணிக்கான் நீ அப்படியே பண்ண இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தின் வளத்தை பதி கொடுக்க

முப்பது நாளைக்கு முப்பது லட்சம் டன் பத்து ஆண்டுகள் எத்தனை மலைகள் காலி ஆயிருக்கும் உன் வளத்தை கொண்டு வர மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனம் மழை இல்லை என்றால் மழை இல்லை ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்தது மழையின் வளம் மலை வளத்தை பொறுத்தது மழையில் நபி மழை பெறுவாய் உன் வளத்தை பற்றி எடுத்துட்டு போறான் ஒரு சொட்டு தண்ணீர் அவங்கள உனக்கு இல்லைங்க உனக்கு வைக்கிறோம் மானம் சூட்டு சொல்றது எதுவே உடனே தண்ணி ஆக முடியும் காந்த சொன்னாலா இங்க குட்டினு நீ போதீங்க இல்லையா இருக்காது ஒரு அத்தை படி போய் பாரு தன்மானத்தால் உயர் இருக்கா சின்ன அவன் நடந்த மன்னதா நீங்க

ஒன்று என் பாத்தின் ராமநாதபுரத்தில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வெள்ளக்கார வாய்ப்பு பேச முடியாது மேல சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரு போட்டு பெரிய பெரிய வாக்கு தேர்தல் விடுதலை போராட்டப்பரம்பரை சட்டத்தில் கை வச்சிருந்தேன் போராடிய புரட்சியாளர் மக்கள் முடியும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த வந்துச்சா ஒரு அம்மா அதையும் பூச எடுத்து வந்து குடிச்சு கொடுத்தாரு அது திருப்பி வந்து புரட்சி பெண்ணுக்கு ஒரு ஆயிரம் தமிழ் மகனுக்கு ஒரு ஆயிரம் மகளின் பேரு கலைஞர் உதவி தொகை கை காசு எடுத்து கொடுத்துட்டாரு புரட்சி பெண் கையெழுத்திட்ட வறட்சி பெண்றா அவர் புரட்சி பெண் தமிழ் மகன் ஏதா திராவிட மாடல்